அப்புறம் இப்போ நான் என்ன குரூப் எடுத்திருக்கேன், சி என்ன கோர்ஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளைமேட்டில் எனக்கு எப்படி வெளியே போக தோணும்? வீட்டில் படுத்து தூங்கத்தானே தோணும். காட்டுறேன். காலையிலேயே சொன்னேன் மழை பெய்ய போகுது மழை பெய்ய போகுதுன்னு, என்னை நம்புனாங்களா?
Hey guys, welcome back to our channel. இது உங்கள் Rahul and Rithi. So இன்னைக்கு எதை பற்றியான வீடியோ பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம டுவெல்த் இப்போ தான் ரீசெண்டாக கம்ப்ளீட் பண்ணோம். அதனால நம்ம இப்போ போய் college சேர போகிறோம்.
பயப்படுறியா குமார்?
ஸோ அதனால இன்னைக்கு வந்து அப் college college இன்னைக்கு போய் அட்மிஷன் போட்டுட்டு அப்புறம் ஸ்கூலில் போய் என்னோடய டிசியில் ஒரு மிஸ்டேக் வந்துருச்சு, அதை போய் மாற்றுறோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வரோம். இதுதான் நம்ம vlog. எப்படி இருக்க போகுது தெரியல. ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் ஒரு ஆளுங்க ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், ஃபாலோ பண்ணாங்க போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நம்ம ரெடி, இன்னைக்கு கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம். இந்த கிளைமேட் பாருங்க, இந்த கிளைமேட்டில் எனக்கு எப்படி வெளியே போக தோணும்? வீட்டில் படுத்து தூங்கத்தானே தோணும். காட்டுறேன் பாருங்க, இப்போவே கறி கறி கட்டிடுச்சு. நாங்கள் college போய் சேர்றதுக்குள்ளே மழை பெய்யாமல் இருந்தால் சரி.
Five minutes later.
Success. So ஃபைனலாக நம்ம அட்மிஷன் போட்டாச்சு காய்ஸ். நம்ம அட்மிஷன் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிட்டு இருக்கு நிற்க, அதனால மரத்துக்கடியில் வந்து நின்றுட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம போய் ஸ்கூலுக்கு வேற போகணும். இப்போவே மழை பெய்யுது. காலையிலேயே சொன்னேன் மழை பெய்ய போகுது மழை பெய்ய போகுதுன்னு, என்னை நம்புனாங்களா? இதுக்கு தான் ரித்திகா சொல்லி தட்டாதே என்று ரித்திகா சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மழையில பயங்கரமாக மாட்டிட்டோம். காலேஜில் தான் இருக்கோம். இனி நம்ம மழையிலேயும் நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கோம். அந்த ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஆனால் இவங்க இவங்க அப்பாவும் அம்மா ஒரு ஃபோட்டோ கூட ப்ராப்பராக போஸ்ட் கொடுக்கல. என்ன யாரும் ஃபோட்டோ எடுக்க மாட்டுறாங்க, நான் என்ன பண்ணுறது? நம்ம இப்போ என்ன சாப்பிட போகிறோம்? சிக்கன் சமோசா. இன்னைக்கு நைட்டு வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறாங்க. சாப்பிடுவாட்.
அதாவது இந்த நம்ம college போய் அட்மிஷன் போட்டு வந்து நேற்று போட்டால் இன்னைக்கு நைட் ஆயிடுச்சு. எடுக்க முடியாமல் அப்படியே நிறையா வேலை இருந்ததுனால நம்ம வந்து காலையிலேருந்து எடுக்க முடியல. நேற்று நைட்டும் நான் எடுக்கல, ஏன்னா வந்து சாப்பிட்டு தூங்குறதுக்கே சரியாக போச்சு, டயர்டாக இருந்ததுனால மழையில் ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ நான் என்ன குரூப் எடுத்திருக்கேன், சி என்ன கோர்ஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி. ஸோ எனக்கு எனக்கு என்ன எனக்கு எதில் எடுத்ததில் பிரச்சனையே கிடையாது. எனக்கு ஒரே ஒரு ஃபீலிங்ஸ் என்னன்னா, ஸ்கூலில் நினச்சேன், அதாவது college போயாச்சு லேட்டாக போயிட்டு சீக்கிரம் வரணும்னு. ஆனால் college timing eight thirty to four thirty. நான் எனக்கு அந்த டைமிங் கேட்டோடனே எனக்கு அதிர்ச்சி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு இந்த யூனிஃபார்ம் என்னை விட்டு போகவே போகாது போல. மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே மூணு நாள் யூனிஃபார்ம் போடணுமாமா. ரெண்டே நாள் தான் கலர் ட்ரெஸ் தான். இப்போதைக்கு college ஓப்பன் ஆகலை, செப்டம்பரில் தான் நமக்கு college ஓப்பன் ஆகுது. ஸோ இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிறோம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வர ஆளுங்க ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களை இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், ஃபாலோ பண்ணாத போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.